வண்டி வந்துருச்சுங்களா?
கண்ணு மாடு வந்து பால் அளவு எத்தனை சொல்லியிருக்காருங்க, எத்தனை கொடுக்கும்?
அவரு 7-8 சொல்லி இருக்கிறாருங்க.
7, 8 ஒரு நாளைக்கு, ஒரு நேரத்துக்கு.
8 8 ஒரு நேரத்துக்கு. ஆமாம்.
அதாவது காலையில 8, சாயந்தரம் 7ங்கிற மாதிரி.
இல்லை காலையில் ரேட்டு.
வாங்கினதையும் வந்து சீம்பால் கறந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
சீம்பால் ஆவரேஜ் எத்தனை லிட்டர் இப்போ கறந்துருப்பீங்க?
10 லிட்டர் கறந்துருக்கு.
10 லிட்டருக்கு பக்கமாக கறந்தாச்சு.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி, அது போக இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இன்னும் இருக்குது.
கண்ணுக்கு தேவைப்படுன்ட்டு அப்படி விட்டுட்டாங்க. இதுல வந்து உங்களுக்கு சராசரி எத்தனை கம்மி பண்ண மாதிரி தெரியுது ரேட்டு?
சராசரி ஒரு 8 ரூபா 7 ரூபா கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது.
அவங்க 8 ரூபாய் அவங்க. சரி ஓகே. இப்போ வந்து வாங்கிட்டு போறீங்க. ஏற்கனவே மாடல் வச்சிருக்கீங்களா இல்லை இதான் ஃபர்ஸ்ட் டைமுங்களா?
வச்சிருக்கிறேங்க.
வச்சிருக்கீங்க. என்னென்ன மாதிரி தீவனங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க? நாங்க
நாங்கள் இந்த சீமை புல்லு போடுறோங்க, வைக்கோல் போடுவோம், அப்புறம் இப்போ பீர் வேஸ்ட் போடுவோங்க.
பீர் வேஸ்ட் போட்டுருவீங்க. இப்போ பால் வந்து ஃபேட் அதிகமாக கொடுக்குற மாதிரி இருந்தா என்ன தீவனம் கொடுக்கலாம்?
ஃபேட் அதிகமாக வேணும் அப்படின்னா பருத்தி கொட்டை கொடுத்தா தான் வருங்க. நாங்கள் பருத்தி கொட்டை யூஸ் பண்ணுறதில்ல, ஆவின் பாலுக்கு தான் ஊற்றுறதுனால அப்படியே அதிக பால் வந்தால் போதும் அப்படின்னு.
சரி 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 ஓகே. நான் இப்போ இந்த மாடு வந்து எப்படி மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா?
இப்போ
ஏன்னா சந்தையில நிறைய மாடுகள் வரும், நிறைய பார்த்துருப்பீங்க.
இல்லை இல்லை நல்லா இருக்கு.
எத்தனை மாடு பார்த்ததுக்கப்புறம் இந்த மாடு செலெக்ஷன் பண்ணியிருக்கீங்க?
ஒரே ஃபர்ஸ்ட் மாடு பார்த்தா ஃபர்ஸ்ட் மாடே ஓகே பண்ணிட்டாருங்க.
ஃபர்ஸ்ட் மாடே ஓகே ஆயிருச்சு. சரி சரி.